குற்ற வழக்குகளில் கைது செய்யப்படும் நபர்களுக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டால் அவர்களை மருத்துவமனையில் அனுமதித்து சிகிச்சை அளிப்பது வழக்கம். மருத்துவமனையில் அவர்கள் நோயாளிகளாக இருந்தாலும் கைதிகள்தான். அவர்களுக்கு சிறையில் இருந்தால் என்ன கட்டுப்பாடுகள் உள்ளதோ அவை அனைத்தும் மருத்துவமனையிலும் இருக்கும். ஆனால் கடலூரில் கைதான ரவுடி ஒருவர் கை கால் முறிந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றபோது மனைவியுடன் பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாட்டத்தில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. கடலூர் திருவந்திபுரம் பகுதியில் கடந்த இருபத்தி நான்காம் தேதி இரவு நடைபெற்ற பிறந்தநாள் நிகழ்ச்சியில் ரவுடி சூர்யா என்பவர் திடீரென்று சென்று பட்டாக்கத்தியுடன் நடனமாடினார். அதன் பிறகு அங்கிருந்த நாற்காலிகளை உடைத்தவர் சிறிது நேரம் கழித்து தனது நண்பர்களுடன் இரண்டு சக்கர வாகனத்தில் பட்டாக்கத்தியை சுற்றியபடி சாலையில் சென்றார். அப்போது சாலையில் இரண்டு சக்கர வாகனத்தில் வந்து கொண்டிருந்த பிரகாஷ் என்பவரின் முகத்தில் கத்திப்பட்டதால் அவர் படுகாயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். இந்நிலையில் இந்த சம்பவம் குறித்து கடலூர் திருப்பாதிரிப்புலியூர் போலீசார் வழக்கு பதிந்து ரவுடி சூர்யாவை தேடி வந்தனர். அவரை திருவந்திபுரம் பகுதியில் போலீசார் பிடிக்க முற்பட்ட போது கீழே விழுந்ததில் அவருடைய கை மற்றும் கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு கடலூர் அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். கடலூர் அரசு மருத்துவமனையில் போலீஸ் பாதுகாப்புடன் கைதிகள் பிரிவில் அவர் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் கடந்த ஒன்றாம் தேதி இரவு தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக தன்னுடைய மனைவியுடன் அவர் கை கால் கட்டுடன் கேக் வெட்டி கொண்டாடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த வீடியோ சமூக வலைதளத்தில் பரவிய நிலையில் காவல்துறை வட்டாரத்தில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீஸ் பாதுகாப்பில் இருந்த கைதி தனது மனைவியுடன் பிறந்தநாள் கேக் வெட்டிய வீடியோ வெளியான நிலையில் இதுகுறித்து காவல்துறையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதுடன் அப்போது பணியில் இருந்த போலீசாரிடமும் காவல்துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வந்தனர். இந்நிலையில் அங்கு பாதுகாப்பு பணியில் இருந்த திருப்பாதிரி புலியூர் காவல் நிலைய முதுநிலை காவலர் சாந்தகுமார் மற்றும் ஆயுதப்படை காவலர்கள் வேல்முருகன், கவியரசன் ஆகிய மூன்று பேரையும் பணியிடை நீக்கம் செய்து கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராமன் உத்தரவிட்டுள்ளார். மேலும் பிறந்த நாள் கொண்டாடிய ரவுடி சூர்யாவை சென்னை மருத்துவமனைக்கு மாற்ற மத்திய சிறை நிர்வாகம் முடிவு செய்து இரவோடு இரவாக அவர் மாற்றப்பட்டார். கைதி ஒருவர் போலீஸ் பாதுகாப்பில் இருந்தபோது மனைவியுடன் பிறந்தநாள் கேக் வெட்டிய சம்பவம் கடலூர் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
Sun News வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். கியூஆர் கோடை ஸ்கேன் செய்து சன் நியூஸோடு இணைந்திருங்கள்.